இந்த மூன்று பேரில் யார் ஏலியன்? ஆப்ஷன் ஏ, ஏன்னா உங்க கையில வெறும் 4 விரல் மட்டும்தான் இருக்கு. அந்த பெண்ணின் கணவர் யார்? இவர்தான். ஏன்னா அந்த பொண்ணு கையில இருக்கிற பூவும் இவர் சட்டை பையில இருக்கிற பூவும் மேட்ச் ஆகுது. அது இல்லாம பொண்டாட்டியே கண்டுக்கவே மாட்டாரு. அதனால இவர்தான். இவங்க 3 பேர்ல யார் அந்த தர்பூசணி திருடி? ஆப்ஷன் சி, அந்த பொண்ணு பார்க்க கொஞ்சம் பதட்டமாவும் இருக்கா. அது மட்டும் இல்லாம அவ வயிற்றுக்குள்ள லைட்டா தர்பூசணி தெரியுது. இவன் எப்படி செத்தான்? யார் அந்த கொலைகாரி? கீழே ஒரு கத்தில ரத்தக்கரை இருக்கு. ஆனா அவன் படுத்திருக்க பாத் டப்பால ரத்தம் படியல, ரத்த தண்ணி வரல. இந்த பொண்ணு வயிற்றுல தான் கயிறு இருக்கு. அவ இந்த கயிறை வச்சு அவன் கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டான். இந்த 3 பேர்ல யார் ஏலியன்? ஏ அப்புறம் பி, இவங்க 2 பேர் தான் ஏலியன். ஏ கையில 6 விரல் இருக்கு, பிக்கு மூக்குல 3 ஓட்டை இருக்கு. அதனால இவங்க தான் ஏலியன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே.